அரசாங்கம் வந்து மார்த்தட்டி கொண்ட அளவிற்கு அவர்களால ஒன்றும் இதை சரியா அவங்க வந்து ஹேண்டில் பண்ணல. திராவிட மாடல் ஆட்சியில அங்க போற அமைச்சர்கள் மேல எவ்வளவு எதிர்ப்ப காமிக்கிறாங்க. முதலமைச்சரே ரோட்ல வந்துட்டு அப்படியே போயிட்டாருங்கிற குற்றச்சாட்டுலாம் அங்க இருக்கு. நான் ஏதோ எதிர்கட்சிங்கிறதுக்காக இதை சொல்லல. இது போல பேரிடர், பெருவெள்ளம், பெருமழை நேரத்துல இயல்பு வாழ்க்கை, அரசாங்கம் எல்லாமே கொஞ்சம் ஸ்தம்பிச்சு தான் போவாங்க. ஆனா இவர்கள் மழை பெஞ்சா ஒரு சொட்டு தண்ணி கூட தங்காது அப்படின்னு தேவையில்லாம பில்டப் எல்லாம் கொடுத்துட்டு இன்னைக்கு திருவண்ணாமலை பக்கத்துல பதினஞ்சு கோடிக்கு கட்டப்பட்ட ஒரு பாலம், மூன்று மாதங்களுக்கு முன்பு திறக்கப்பட்ட ஒரு பாலம் இன்றைக்கு இடிந்து போயிருக்கு. இதுதான் அந்த திராவிட மாடல் ஆட்சியில ஆட்சிக்கு ஒரு உதாரணம்.